வணக்கம், நான் ஜெய் தமிழா பென்சிங்லேருந்து ஜெயராஜ். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பென்சிங், அதாவது ஒரு ஆடு மாடு கோழி நம்ம ஒரு பெரிய தோட்டம் இருக்குது, அதை பாதுகாக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பென்சிங் தேர்ந்தெடுப்பீங்க. அந்த பென்சிங்கில் டைமண்ட் கம்பி வேலி போட்டிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு. அந்த டைமண்ட் கம்பி வேலியில் என்னென்ன விதம் இருக்குன்னா, ஹைட்டுன்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் 4 அடி இருக்குது, 5 அடி இருக்குது, 6 அடி இருக்குது, 10 அடி வரலுமே இருக்குது. இதில் சைஸ், அதாவது டைமண்டுடைய ஹோல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு இருக்குது, 2 இன்ச்சு இருக்குது, 3 இன்ச்சு இருக்குது, 4 இன்ச்சு இருக்குது, 5 இன்ச்சு வரலுமே இருக்குது. இதில் நீங்கள் ஆடு மாடு கோழி ஆடு மாடு வளர்த்துறீங்க அப்படின்னா 5 இன்ச்சு 6 இன்ச்சு தேர்ந்தெடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு கோழி மட்டும் கோழி பண்ண வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம், அந்த பக்கம் இந்த பக்கம் பாம்பு சின்ன சின்ன பூச்சிங்களாம் வரக்கூடாதுங்கிறவங்க 1 இன்ச்சு 2 இன்ச்சு தேர்ந்தெடுத்துக்கலாம். உங்களுக்கு இதுலேயே இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கு காட்டு பண்ணி இதெல்லாம் வரக்கூடாதுன்னா உங்களுக்கு நம்ம கம்பி வேலியில் பார்த்தீங்கன்னா மேலேயும் கீழேயும் முறுக்கி இருக்கும். கம்பி வேலி அடியிலேருந்து இந்த பக்கம் வர முடியாது, வரணும்னா கிழிச்சிரும். அதனால் உங்களுக்கு வந்து இது பாதுகாப்பானது. இதே மாதிரி முள்ளு கம்பியும் இருக்குது. உங்களுக்கு ஒரு பென்சிங் இதை போடணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிளாட் இருக்குது அப்படின்னா இதை பாதுகாக்கிறதுக்கு உங்களுக்கு பென்சிங் இருக்குது, டைமண்ட் கம்பியும் இருக்குது, முள்ளு கம்பியிலையும் இருக்குது. நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டிலே யாரும் கொடுக்க முடியாத விலையில நாங்கள் கொடுக்குறோம். ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் தான். 5 அடி ஹைட்டில் நீளம் 100 அடி வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 47 கிலோ தான். ஒரு கிலோ 100 ரூபாங்கிற முறையில் உங்களுக்கு 4700 ரூபாயிலேயே முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இதை விட ஃப்ரீ டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் எங்கெங்கே இருக்கோ நீங்கள் வேணுங்கிறவங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஏரியாவுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும். வேணுங்கிறவங்க இந்த பென்சிங் வேணுங்கிறவங்க அமௌண்ட்டு மட்டும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடு தேடி கொரியர் பண்ணிடுவோம். மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.